கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சா? கவலைப்படாதீங்க, இதோட எல்லாம் முடிஞ்சு போகல. அந்த முடிவுக்கு எதிரா எப்படி மேல்முறையீடு பண்றதுன்னு முழுசா பார்க்கலாம் வாங்க. அடுத்து என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல அந்த ஆயிரம் ரூபாய் இன்னும் உங்களுக்கு வரலையா? இல்ல உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு எஸ்எம்எஸ் வந்திருக்கா? அப்போ இத கண்டிப்பா பாருங்க. உங்க உரிமைய விட்டு கொடுக்காம இருக்க இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான சான்ஸ் இருக்கு. இந்த முழு விளக்கத்திலையும் உங்க அப்ளிகேஷன் ஏன் ரிஜெக்ட் ஆச்சுன்னு புரிஞ்சுக்கிறதுல இருந்து எப்படி வெற்றிகரமா அப்பீல் பண்றது வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நான் உங்களுக்கு கூடவே இருப்பேன். சரி வாங்க, இந்த அஞ்சு விஷயத்தையும் ஒன்னொன்னா பாத்துரலாம்.
அப்பீல் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல என்னதான் நடந்துச்சு, எதுக்காக இத்தனை பேரோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? வாங்க, இந்த திட்டத்தோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த மொத்த ப்ராசஸும் எப்படி நடந்திருக்குன்னு. முதல்ல ஸ்பெஷல் கேம்ப்ல அப்ளிகேஷன்ஸ் வாங்குனாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான stage verification. Revenue department officers உங்க டீடைல்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. இந்த ஸ்டேஜ்ல தான் நிறைய அப்ளிகேஷன்ஸ் தகுதி இல்லாம போயிருக்கலாம். கடைசியா தகுதியானவங்களுக்கு பணத்தை அனுப்பிட்டு தகுதி இல்லாதவங்களுக்கு இப்போ காரணத்தோட எஸ்எம்எஸ் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த எஸ்எம்எஸ் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான சாவி. இந்த நம்பர்ஸ பாருங்களேன். இருபத்தி ஒன்பது லட்சம் பேர் அப்ளை பண்ணதுல வெறும் பதினேழு லட்சம் பேருக்கு தான் ஓகே ஆயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் ஆயிருக்கு. அதனால நீங்க மட்டும் தனியா இல்ல. இவ்ளோ பெரிய நம்பர்ல ரிஜெக்ஷன்ஸ் இருக்கிறதால தான் தகுதியான ஒருத்தர் கூட விட்டுப்பட்டு போக கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் இந்த அப்பீல் சான்ஸ கொடுத்திருக்கு. இவ்ளோ ரிஜெக்ஷன்ஸ், சரி இப்போ என்ன பண்றது? அதுக்கு தான் ஒரு தீர்வு இருக்கு. கவர்மெண்டே ஒரு ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்திருக்கு. அதுதான் இந்த மேல்முறையீடு, அதாவது அப்பீல். இது ஏன் ஒரு பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியுமா? சாதாரணமா கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஒரு தடவை ரிஜெக்ட் பண்ணிட்டா அவ்வளவுதான். ஆனா இங்க தகுதியானவங்க யாரும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்ற நல்ல நோக்கத்துல அரசு ஒரு ஸ்பெஷல் சான்ஸா இந்த அப்பீல் பண்ற வழிய ஓபன் பண்ணிருக்கு.
உங்க அப்பீலோட மொத்த ரகசியமே உங்களுக்கு வந்த அந்த எஸ்எம்எஸ்ல தான் இருக்கு. அது சாதாரணமா எடுத்துக்காதீங்க. அதுல ஏன் உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சுன்ற காரணம் ரொம்ப தெளிவா சொல்லிருப்பாங்க. ஒருவேளை அந்த காரணம் தப்புன்னு நீங்க நினைச்சா அத ஆதாரமா வச்சுதான் நாம அப்பீல் பண்ண போறோம்.
இது உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்த தேதியிலிருந்தே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டா முப்பது நாளைக்குள்ள நீங்க அப்பீல் பண்ணியே ஆகணும். ஒரே ஒரு நாள் லேட் ஆனா கூட இந்த வாய்ப்பை நீங்க இழந்துடுவீங்க. சோ ரொம்ப முக்கியம். சரி, முப்பது நாள் டைம் இருக்கு. இப்போ எப்படி அப்பீல் பண்றது? உங்களுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு நேர்ல போறது, இன்னொன்னு ஆன்லைன்ல பண்றது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம் வாங்க.
உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு நேர்ல போய் பேசுறது தான் சரிப்பட்டு வரும்னு தோணுச்சுன்னா உங்க ஏரியா ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போய் மனு கொடுக்கலாம். ஆனா அலைய வேண்டாம். வீட்ல இருந்தே வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆன்லைன் முறை ஒரு வரம் மாதிரி. அஃபிஷியல் வெப்சைட் இல்லனா பக்கத்துல இருக்கிற இ சேவை மையம் மூலியமா இதை ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். இந்த விளக்கத்துல நம்ம ஆன்லைன்ல எப்படி பண்றதுன்னு தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். சரி, இப்போ ஆன்லைன்ல எப்படி அப்பீல் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள். உங்க மொபைல் போன்ல இருந்தே இதை ஈஸியா பண்ணிடலாம். மொத ஸ்டெப், சரியான வெப்சைட்டுக்கு போறது. உங்க ஃபோன் பிரவுசர்ல kmut dot T N education dot O R G அப்படின்ற இந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு மட்டும் போங்க. தப்பி தவறி வேற ஏதாவது போலியான வெப்சைட்டுக்கு போயிடாதீங்க. உங்க பர்சனல் டீடைல்ஸ் திருடு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஜாக்கிரதை. வெப்சைட்டுக்குள்ள போனதும் உங்க ரேஷன் கார்டை கையில எடுத்து வச்சுக்கோங்க. அதுல இருக்கிற மாதிரி குடும்ப தலைவியோட பேரு, ரேஷன் கார்டு நம்பர், அப்புறம் இந்த ஸ்கீமுக்கு நீங்க கொடுத்த மொபைல் நம்பர், இது எல்லாத்தையும் கரெக்டா என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓடிபி பெறுன்னு இருக்கிற பட்டனை அழுத்துங்க. இப்போ நீங்க கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஆறு நம்பர்ல ஒரு ஓடிபி வரும். அதாவது ஒரு தடவை மட்டும் யூஸ் பண்ற பாஸ்வேர்ட். இது நீங்க தானான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான். அந்த நம்பரை அடுத்த பேஜ்ல சரியா டைப் பண்ணணும். ஓடிபி போட்டதும் உள்ள போயிடுவீங்க. இப்போதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். அங்க குறிப்புன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த இடத்துல தான் உங்க தரப்பு நியாயத்தை நீங்க எழுதணும். உதாரணத்துக்கு, எங்க வீட்டு கரண்ட் பில் ஜாஸ்தியா இருக்குன்னு ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க, ஆனா அதுல பாதி வாடகைக்கு இருக்கிறவங்க யூஸ் பண்ணது அப்படின்ற மாதிரி காரணத்தை தெளிவா சுருக்கமா டைப் பண்ணுங்க. அப்புறம் அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு சமர்ப்பி பட்டனை அழுத்துனீங்கன்னா உங்க வேலை முடிஞ்சது. எல்லாம் ரெடி. ஆனா அந்த சமர்ப்பி பட்டனை பிரஸ் பண்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்க அப்பீல் சக்சஸ் ஆக இந்த கடைசி ரிமைண்டர்ஸ கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் தான் உங்க வெற்றிக்கான ஆதாரம். ரேஷன் கார்டு உங்க குடும்பத்தை கன்ஃபார்ம் பண்ணும், ஆதார் கார்டு உங்களை கன்ஃபார்ம் பண்ணும், கரண்ட் பில் உங்க பயன்பாட்டை காட்டும், பேங்க் பாஸ்புக் பணம் கரெக்டா வந்து சேர ஹெல்ப் பண்ணும். கூடவே வருமான சான்றிதழ் இருந்தா உங்க வாதத்துக்கு அது இன்னும் கொஞ்சம் பலம் சேர்க்கும். இதை எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. பார்க்க சின்ன விஷயம்தான், ஆனா ரொம்ப முக்கியம். உங்க அப்பீல் ஓகே ஆயிடுச்சா இல்லையாங்கிற நல்ல செய்தி இல்ல அடுத்த கட்ட தகவல்னு எல்லாமே உங்க மொபைலுக்கு எஸ்எம்எஸ்ஸா தான் வரும். அதனால அந்த மொபைல் நம்பரை எப்பவும் ரீசார்ஜ் பண்ணி ஆக்டிவா வச்சுக்கோங்க. மெசேஜ் வராம போயிட போகுது. நீங்க சப்மிட் பண்ற இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்க போகுது தெரியுமா? அது நேரா உங்க ஏரியா வருவாய் கோட்டாட்சியர், அதாவது ஆர்டிஓவோட டேபிளுக்கு தான் போகுது. அவருதான் உங்க மனுவையும் டாக்குமெண்ட்ஸையும் மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணி உங்க வாதத்துல நியாயம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உரிமை தொகை கொடுக்க சொல்லி ஆர்டர் போடுற ஃபைனல் அதிகாரி. இப்போ பால் உங்க கோர்ட்ல தான் இருக்கு. அப்பீல் பண்றதுக்கான எல்லா வழியும் இப்போ உங்களுக்கு தெரியும். உங்க தகுதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தாமதிக்காதீங்க. இந்த சான்ஸ பயன்படுத்தி உங்க உரிமையை நிலைநாட்டுங்க. அந்த முப்பது நாள் டெட்லைனை மறக்காதீங்க. இன்னைக்கே வேலையை ஆரம்பிங்க.